ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் மகனும் அமைச்சருமான நாரா லோகேஷ் விசாகப்பட்டினத்தில் உள்ள உணவக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். அப்போது அங்கிருந்த தனது தாயாரின் தலையை செல்லமாக தட்டி, கன்னத்தில் கிள்ளி, அருகில் அமர்ந்து தனது பாசத்தை வெளிப்படுத்தினார். இந்த உணர்ச்சி பூர்வமான வீடியோவை சமூக வலைதளத்திலும் பகிர்ந்துள்ளார். மக்கள் தொகை மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டுமென மத்திய அரசிற்கு மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். மாநிலங்களவையில் உரையாற்றிய அவர், இரண்டாம் உலகப் போர் நடைபெற்றபோது கூட மக்கள் தொகை கணக்கெடுப்பு முறையாக நடைபெற்றதாகவும், ஆனால் வரலாற்றில் முதன்முறையாக அரசாங்கம் அதை நடத்துவதில் தாமதப்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். இதனால் லட்சக்கணக்கான மக்கள் அரசின் நலத்திட்டங்களை அணுக முடியாத நிலையில் உள்ளதாகவும் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் மறைந்த தொழிற்சங்க தலைவரும் மனித உரிமை ஆர்வலருமான சீசர் சாவேஸ் நினைவாக விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் பேரணியாக சென்றனர். கடந்த 1927ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி சீசர் சாவேஸ் அரிசோனாவில் பிறந்தார். புலம்பெயர்ந்த பண்ணை தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக போராடிய அவரது பங்களிப்புகளை குறிக்கும் வகையில் இந்த பேரணி நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.